சிஸ்டர், இந்த பேஷண்ட்டுக்கு லாசிக்ஸ் கொடுத்தாச்சா? யூரின் அவுட்புட் எவ்வளோ? இசிஜி வந்தாச்சா? ஸ்கேனுக்கு எப்போ போகிறார்? யூரின் அவுட்புட் எவ்வளோ? இந்த ஒரு ஒலிகள் வந்து அந்திம காலத்தில் ஆஸ்பத்திரியில் இருக்க ஒரு பேஷண்ட்டுக்கு கேட்கும். அப்போ பகவான் ஞாபகம் வருமா? பகவானுடைய நாமாவை அவனால் சொல்ல முடியுமா? சொன்னால் நற்கதி அடையலாம். ஆனால் அந்த மனுஷனுடைய நிலையானது பகவானை நினைக்க தூண்டுமா? பகவான் அவனுக்கு உதவுவானா? அக்ஷர பிரம்ம யோகம் பகவான் சொல்றான், இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா எப்படி போக வேண்டும், என்னை எப்படி அடைய வேண்டும் அப்படின்னு. 9, 10, 11, 12, 13 இந்த ஸ்லோகம் படித்தாலே தெரியும் இதை பற்றி. பிரயாண காலே மனசா அச்சலேன பக்தியா யுக்தோ யோக பலேன சைவ புருவோர் மத்தியே பிராண மவேஷ்ய சம்யக் ததம் பரம் புருஷ நுபைதி திவ்யம். சஞ்சலமில்லாத மனசு, புருவங்களுக்கு மத்தியில பிராணனை நிறுத்து, யோக பலத்தாலும் பக்தியாலும் அந்த திவ்ய புருஷனை அடைகிறான் அப்படின்னு பகவான் சொல்றார். சுருக்கமாக சொல்கிறார் மரணம் எப்படி சம்பவிக்க வேண்டும் அப்படின்றதும். சர்வவத் வராணி சம்யம்ய மனோஹிருதி நிருத்ய ச மூர்தன்யாதாய தம பிராணம் ஆஸ்திதோ யோகதாரணாம். மனசனுடைய கதவுகளை மூடு, நன்கு மூடி மனதை அகத்திலே நிறுத்து, பிராணனை தலையின் உச்சியில் நிறுத்தி யோக நிலையில் தரித்து ஓமித்யே காக்ஷரம் பிரம்ம வியாஹரன் மாமனுஸ்மரன் யஹ பிரயாதித்தனஜன் தேகம் சயாதி பரமாம் கதிம். பிரணவத்தை நினை, ஓம் என்னை நினை, உடலை துறப்பவன் நிர்கதி அடைகிறான், என்ன ஒரு நல்ல கதியை அடைகிறான். அனன்ய சேதா சததம் யோமாம் ஸ்மரதி நிச்சயஹ தஸ்யாகம் சுலப பார்த்த நித்தியயுக்தஸ்ய யோகினஹ. பார்த்தா வேறு நினைப்பு இருக்கக்கூடாது, என்னை நினைக்கணும், எப்போதும் ஸ்மரிக்கணும், அந்த நித்திய யோகிக்கு நான் எளிதில் கிடைப்பேன் அப்படின்னு முடிக்கிறார்.
வேதேஷு யக்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யுத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்நானம் உபைதி சாத்தியம். அவனுக்கு எப்படி சாத்தியமாகும்? மரண தருவாயில் என்னை நினைப்பவனுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சாகும் தருவாயில வந்து மனதை சிறப்படுத்திக் கொண்டு பகவானை தியானித்து உயிர் விட்டால் பரகதி. சனாதன கொள்கை, கீதையின் கொள்கையும் இதான். மரண காலத்தை நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு பிராணனை விட்டால் போச்சு, இப்ப எதுக்கு அதை பத்தி கவலைப்படணும், எல்லா பாவங்களையும் பண்ணலாம், இஷ்டப்படி இருந்துக்கலாம் அப்படின்றது இல்லை இந்த ஸ்லோகங்களுடைய உபதேசம். உபதேசத்தின் பொருள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வாழ்க்கையை நடத்தியவனுக்கும் நற்கதி உண்டு அப்படின்றார் பகவான். ஒரு தர்மமும் பண்ணலையே, ஒரு புண்ணியம் தீர்த்தத்திலையும் முழுகலையே, பல பெரிய பாவங்களை செஞ்சனே, அவகாசம் இல்லாமல் திடீர்னு இப்படி இந்த மரணம் வந்துருத்தே அப்படின்னு ஏக்கப்பட வேண்டியதில்லை. உயிர் விடுற சமயத்துல பகவான் கிட்ட பக்தி செலுத்தணும், அது நற்கதியை கொடுக்கும் அப்படின்னு. சாகும் தருவாயில மனசுல வந்து நிறைய ஆசைகளை வச்சுண்டு, பற்றுகளை வச்சுண்டு, உயிரை விடுறதுக்கு மனசு இல்லாம துக்கப்பட்டுண்டு உயிர் விட்டா அது முறையில்லை அப்படின்றார் பகவான். பகவானை தியானம் பண்ணிண்டு உயிர் நீர்த்தலே நலம். மரணம் எப்போது வரும்னு சொல்ல முடியாது, எந்த தருணத்துல வரலாம். அதனால மரண காலத்துல இந்த மாதிரி மனதை நிறுத்தி பகவானை தியானிக்க வேணும் அப்படின்னு இதுல அக்ஷர பிரம்மயோகத்துல சொல்ற பகவான் அவருடைய ஞாபகம் அந்த அந்திம காலத்தில் எப்படி வரும் அப்படின்றத சொல்றார். நித்திய யோகி அப்படின்றார். இடைவிடாத சிந்தனை தினம் இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் திடால்னு வந்துடாது. அடியன் சொன்ன மாதிரி லாசிக்ஸ் இதெல்லாம் தான் காதுல விழும். ஆக்சிஜன் சேச்சுரேஷன், பகவானுடைய நாமம் நம்மளால் சொல்ல முடியாதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பயிற்சி, இடைவிடாத பயிற்சி. ஒரு எண்ணெயை கொட்டும் போது எப்படி அது எப்படி ஒரு பாத்திரத்தில் விழுறதோ அந்த மாதிரி இடைவிடாத பகவத் சிந்தனை இருக்கும் ஒருவனுக்கு அந்திம காலத்தில் நான் உதவுகிறேன் அப்படின்றான் பகவான். சொல்லிட்டானா நம்ம என்ன பண்ணணும்? குழந்தைங்களுக்கு அந்த காலத்துல இந்த மாதிரி பேர் வைப்பா. பகவானுடைய பேரோ தாயாருடைய பேரோ வச்சா அந்திம காலத்துல கூப்பிடும்போது பகவான் ஞாபகம் வரும். அப்போ முதல்ல கூப்பிடும்போது புதல்வனையோ புதல்வியோ கூப்பிடுவோம், அடுத்ததாக நமக்கு ஞாபகம் வரும் பகவான் அப்படின்னு அந்த பேரை தான் கொடுத்துருக்கோன்னு. தற்காலத்துல சாத்தியமான்னு தெரியல. ஏன்னா ஆசியமான விஷயங்கள்லாம் இப்போ நடக்கிறது. ஒரு கணவன் மனைவியை கேட்குறவன் பேர் என்ன அப்படின்னு, தங்கம் அப்படின்னா 68 கிலோ இருக்க, அரசாங்கம் 1 கிலோக்கு மேலே வச்சுக்கூடாது அப்படிங்கிறது, உன்னை நான் வச்சுக்கிறேன் விட்டுடுறேன் அப்படிங்கிறான். அவ கேட்குற உன் பேர் என்ன? மணி. மணி, அதுவும் பார்க்கறதுக்கு கருப்பாக இருக்க, பிளாக் மணி, உன்னை நான் விட்டுடுறேன் அப்படிங்கிறா. இப்படி பெயர்கள் வந்து பகவானை நினைக்க தூண்டுமா அப்படின்னு தெரியல. அப்படியே பகவானை நினைக்க தூண்டினாலும் அந்த நேரத்தில் வருவதற்கு நமக்கு பயிற்சி தேவை. இடைவிடாத பகவத் சிந்தனை இருக்கும்போது அது வர்றதுக்கு சாத்தியக்கூறு உண்டு. ஒருத்தன் இப்படிதான் நினைச்சு நாலாவது பையனுக்கு நாராயணன் வச்சுட்டு சாகும் தருவாயில அவ சுற்றத்தார்கள்லாம் அவனுக்கு கொண்டு வந்து காமிக்கிறான். இந்த நாலாவது பையன் நாராயணன் பார்த்தானா நாராயணன் கூப்பிடுவானோ, அடுத்தது நாராயணன் ஞாபகம் வருமோ அப்படின்னு. இது யாருன்னு கேட்கிறான். அவன் சொல்றான், இது நான் என்னுடைய நாலாவது பையன் அப்படின்னு சொல்லி செத்து போயிடுறான். அப்படிதான் நடக்கும்.
இடைவிடாத பயிற்சி, பகவத் சிந்தனை. பகவான் சொல்கிறான், என்னை நற்கதி அடையணும்னா என்னை நினச்சின்னு நீ உயிர் விட்டா போகிறோம் அப்படிங்கிற ரொம்ப ஈஸியாக சொல்கிற மாதிரி இருக்குது இந்த அக்ஷர பிரம்மயோகத்தில் இந்த 5 ஸ்லோகங்களும். ஆனால் விஷயம் அது இல்லை. அந்த சமயத்தில் உனக்கு நான் உதவுவேன். எப்படின்னா இடைவிடாத சிந்தனை இருக்கா பகவான் உதவுவான். நம்ம மெமரியில் போயிடும். காலங்காத்தால் ஒரு பாட்டு கேட்கும்போது அந்த நாள் முழுக்க அந்த பாட்டு ஞாபகம் வரா மாதிரி தினம் நித்திய சிந்தனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த காலத்திலும் பகவானுடைய நினைப்பு வரும். வேதேஷு யக்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். சாத்தியம், அனைவருக்கும் சாத்தியம், அனைவரும் நற்கதி பெறலாம். குழந்தைகளுக்கு நல்ல பேர் வைங்கோ, கூப்பிடுங்கோ. அதுக்கு மேலாக அந்த குழந்தையினுடைய ஞாபகம் வந்துடக்கூடாது. அந்த குழந்தையினுடைய பேரை வைக்கும்போது அந்த பகவானுடைய ஞாபகம் வரணும், நற்கதி அடைவோம். அதற்கு முதல் படியாக முதலாவது என்ன, சின்ன வயசுல இதெல்லாம் சாத்தியமான இல்லை. ஓய்வு பெற்ற பிறகு இடைவிடாத சிந்தனை சாத்தியம்தான். ஓய்வு பெற்ற பிறகு இடைவிடா, அதுக்கு தான் தேவ பூஜை, நித்தியானுஷ்டானம், இடைவிடாத பகவத் சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள், தானம், முக்கியமாக தான தர்மங்கள், தீர்த்த யாத்திரைகள், இருக்கிற சொத்துல ஒரு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுறது, இப்படியெல்லாம் செய்யும்போது பகவான் நமக்கு சாத்தியம் உதவுவான் அப்படின்றது மிக சுருக்கமாக அடியேனானவன். இது இந்த அக்ஷர பிரம்மயோகம் வந்து பெரிய சாப்டராக இருந்தாலும் இதுதான் அதனுடைய ஒரு சுருக்கமான ஒரு சாரம் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.